அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆஹா, சிறப்பான நாட்டியம், சிறப்பான நாட்டியம்.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
தேவேந்திரா, இந்த தேவ சபையில் ஓடி வந்தோம், சிறப்பான நாட்டியத்தை கண்டு மகிழ்ந்தோம்.
மொத்த பேர் உள்ள போங்க, உள்ள போங்க.
இப்போதே கைலாயத்திற்கு புறப்படுகிறோம்.
சாமி, சற்று பொறுங்கள் சாமி. என்னுடைய பிறந்த நாள் விழாவிலே மும்மூர்த்தி தேவர்களை வருகை தந்து எனக்காக ஆசீர்வதித்தீர்கள்.
உண்மைதான்.
இருந்தாலும் இந்த தேவலோகத்தில் என்றுமில்லாத சந்தேகம் நீண்ட நாட்களாக என் மனதில் ஒன்று உண்டு.
தேவேந்திரா, பொன்னுலக வேந்தன் காமதேனு கற்பக விருட்சிகம் ஐராவத வஜ்ராயுதம் சங்கனது என்று சொல்லக்கூடிய அனைத்தும் தாங்கிக் கொண்டு 100 அசுமேக யாகங்கள் செய்து சிறப்பான முறையில் தேவருக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ இந்திரன், உன் மனதில் சந்தேகமாம். உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை என்னிடத்தில் கூறினால் அதற்கான விடையை பரமன் நான் அளிக்கிறேன்.
சுவாமி கைலகிரி வாசா, யானை முதல் எருமக்கடை 8000 ஜீவராசனுக்கு படையிலக்கும் பரம்பொழி, நீண்ட நாட்களாக என் மனதிலே ஏற்பட்ட ஒரு சிறிய சந்தேகம் என்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
இந்த மண்ணுலகத்தில் வாழும் பாமர மக்கள் பத்தினி பெண்களாக திகழக்கூடிய கணவனே கண்கண்ட தெய்வமாக என்று மதிக்கக்கூடிய பெண்கள் சிறந்தவர்களா, அல்லது மாதர் என்று சொல்லக்கூடிய வேசிகளாக திகழக்கூடிய தாசிகள் இந்த மண்ணுலகத்திலே சிறந்தவர்களா?
தேவேந்திரா, உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை கேட்கும் பொழுது என்ன எந்த புயுலமாகப்பட்டது பத்தினி பெண்களால் சிறப்படைகிறதா அல்லது விலை மாதர் என்று சொல்லக்கூடிய தாசி பெண்களால் சிறப்படைகிறதா என்பதுதான் உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம். அந்த சந்தேகத்திற்கான விடை, எந்த புவி உலகம் சிறப்படைய காரணம் பத்தினி பெண்களால் தான் சிறப்படைகிறது.
உண்மைதான் சுவாமி. என் மனதிலே நீண்ட நாட்களாக இருந்த சந்தேகம் மிகவும் தெளிவாகிவிட்டது. இந்த மண்ணுலகத்தில் வாழும் பத்தினி பெண்களே சிறப்பு வாய்ந்தவர்கள். மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். கற்றுக் கொடுங்கள்
நன்றி கெட்ட பயலே, பொன்னுலக வேந்தனா தேவயிந்திரா, எங்களுக்கு அரப்பு வரவேற்பு கொடுத்து விட்டு வந்ததிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
90 ரூபாய்க்குறான் மாலை பாய்.
இந்த சிவனையே வணங்கி கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இருக்கக்கூடிய சந்தேகத்தை அவரிடத்திலே கற்றுக் கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்திலே பத்தினி பெண்களால் சிறப்படைகிறதா, இல்லை கணிகர் குலத்திலே பிறந்த தாசி பெண்களால் சிறப்படைகிறதா? இந்த கேள்வியை ஈச நிலத்திலே கேட்டாய். பத்தினி பெண்களால் தான் சிறப்படைகிறது என்று அவர் எடுத்துரைத்து விட்டாய். அதே கேள்விகளையை என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்க வேண்டியதானே? என்னுடைய பதில் என்னவென்று தெரியாமல் ஈசன் சொல்லியதை ஏற்றி பத்தினி பெண்களால் தான் இந்த உலக சிறப்படைகிறதா?
சுவாமி.
இப்பொழுது நான் சொல்லுகிறேன், தாசி பெண்களால் தான் இந்த உலக சிறப்படைகிறது, சிறப்படைகிறது.
என்ன விலை மாதிரி என்று சொல்லக்கூடிய தாசி பெண்களால் தான் இந்த புவியுலகம் சிறப்படைகிறதா? இதை பார், இந்த புவியுலகம் சிறப்படைய காரணம் பத்தினி பெண்களால் தான் சிறப்படைகிறது.
தாசி பெண்களால் தான் சிறப்படைகிறது என்று யம தர்மனாகிய என்னுடைய வாக்குவாதம்.
சுவாமி.
தேவேந்திரா, நீ மட்டும் கிடையாது, இந்த உலகில் இருப்பவர் அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டும். கற்பிணி பெண்களால், அதாவது கற்பில் சிறந்த பெண்களால் சிறப்படைகிறதா அல்லது விலைமாதர் என்று சொல்லக்கூடிய தாசி பெண்களால் இந்த புவி உலகம் சிறப்படைகிறது என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும். புறப்படு,
ஆகட்டும், இந்த குழப்பத்திற்கு வழி
உனக்கு தெளிவாக தெரியும். புறப்படு.
ஆகட்டும், வருகிறேன் சுவாமி.
இப்போது ஒப்புக்கொள், இந்த புவி உலகம் சிறப்படைய காரணம் கற்பு கரசா விளங்கக்கூடிய பெண்களால் தான் இந்த புவி உலகமே சிறப்படுகிறது அறிய வேண்டும்.
ஈசனே, கைலாய வாசனே, நீ உரைத்து விட்டால் அந்த யம தர்மராஜன் நான் ஏற்றுக்கொண்டு அமுதகரிக்க வேண்டுமா? தாசி பெண்களால் தான் இந்த உலக சிறப்படைகிறது, சிறப்படைகிறது.
அப்படி என்றால் இந்த புவியுலகம் சிறப்படைய காரணம்
தாசி பெண்களால் தான்.
யமதர்மா, இந்த சபை விட்டு ஓடிவிடு.
நான் எதற்காக போக வேண்டும்? உனக்கு எனக்கு வாக்குவாதம் வந்த பிறகு நீ எந்த சபதம் எடுத்தாலும் சரி, அந்த சபதத்துக்கு ஏற்றவாறு நானும் சபதம் எடுப்பேன்.
என்ன
உன் சக்தியால் ஒரு பெண்ணை நீ படைத்தால் நானும் அதற்கேற்றவாறு படை.
யமதர்மா, இப்போது பார், எப்போது என்னை பகைத்துக் கொண்டாயோ? புஷ்பகிரி நாட்டு மன்னன் நீண்ட நாட்கள் குழந்தை செல்வம் இல்லாமல் என்னை கோரி கடிதம் புரிந்து கொண்டீர், என்னையே வணங்கி கொண்டிருக்கிறான். இப்போது என்னுடைய அருளால் புஷ்பகிரி நாட்டு மன்னனுக்கு கற்பகவல்லி என்று சொல்லக்கூடிய பெண்ணை படைக்கின்றேன். அந்த பெண்ணால் இந்த புவி உலகமே சிறப்படைய காரணம் கற்பு கச விலகக்கூடிய 10 பெண்களால் நான் சிறப்படைகிறது நீ அறிந்து கொள்வாய்.
இறைவனே, நீ படைத்து விட்டாய் ஒரு பெண்ணை, நானும் என்னுடைய சக்தியால் ஒரு பெண்ணை படைக்கிறேன். அந்த பெண்ணால் நீ படைத்த பெண்ணை ஒரு நொடி பொழுதாயிலும் அவளை தாசியாக மாற்றி காமிக்கவில்லை என்றால் நான் யமனும் அல்ல, யமலோகத்திற்கு அதிபதியும் இல்லை.
அப்படியா? எப்போது சக்தியால் படைக்கிறேன்.
பார்க்கலாமா? ஏய், ஓ!
ஓ சக்தி.
நயமோகனருப சிங்காரன் அது வேண்டுவன் அந்த உதாரன்
வேண்டுவனந்தவதாரை
மண்டலமது ஒளிக்கு மண்டலமும் மண்டலமும் குண்டலமதி அலங்க வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு ஆ
கண்ணலம் தன்னலம் சென்னலம் நாடு கதிரவன் காலையில் குருடன் பாடு. கண்ணலம் தன்னலம் சென்னலம் நாடு கதிரவன் காலையில் குருடன் பாடு. காதல நிறமும் காவியமாடு, காதல நிறமும் காவியமாடு, களமதில் எங்கள் எதிரியாட வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு நாடு.
நீர்வளம் நிலவளம் குடிவளம் மிக வளம் பொருந்திய இந்த மங்களூர் நாட்டை மணிவர்மன் மணிவர்மன் என்ற பெயரோன் சிறப்பாக ஆட்சி செய்து வருகிறேன். யார் எங்கே காவல்?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
ஐயா ஐயா.
இது எந்த இடம்? அரசவை.
ஆமாங்க.
இந்த அரசவைக்கு வர வேண்டும் என்றால் முதலில் அடக்கம் தேவை.
ஏய், ஆமாங்க.
அடக்கம் இல்லாத மனிதன் அரை மனிதன்.
அரை மனிதன். ஆமா வாய்.
ஓயா
உன்னையில வாய். ஓஹோய் ஓஹோய்.
தெரியுதெல்லாம் போகட்டும். இருவரும் மாலை கொண்டு வந்தீங்க, யாருக்கு போடணும்?
ஆமாங்க ஐயா. வந்த உடனே மாலையை உங்க கைத்தில் தான் பண்ண ஐயா. தப்பா நினைக்காதீங்க. மாலை கட்டாங்களா சின்ன தப்புட்டாங்க ஐயா.
என்ன?
மாலை கட்டிக்கினே மேல இருந்து கட்டிக்கினே வந்து கீழே வந்து குண்டா வச்சாங்க. நீங்க நாட்டின் பேர் அரசர், உங்களுக்கு ஆவாது எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அதனால உண்மை
ஒரு வேலை இதுல பாம்பு வச்சிருந்து இந்த மாலையை உங்க கழுத்துல போட்டா எங்க வந்திருக்கோம்
கீழே வந்து நிற்கும்.
எங்கடிக்கா? ஏன்டா நேரம் பொறுத்து வர?
ஐயா? உங்களை பார்க்கலாம் தான் வேக வேகமா வந்துங்க. வரும்போது என் வீட்டுக்காரா ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு பெரிய சண்டை.
சண்டை குண்டு ஒன்று.
அவள் எடுத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்காக பயந்து இரவாத்து கடை வண்டை அங்க சுட்டு தாங்க ஆயா உண்டை எடுத்த ரெண்டு துண்ணுக்கினே வந்த உன் ஆண்டு.
உனக்கு என்ன நேரம்?
வேலை அதிகமாகிடுச்சு.
என்ன வேலை?
எல்லா வேலையும் தான். அரண்மனையில் யாருக்கு வேலை செஞ்சா?
ஓ அப்படியா?
நான் தான் செஞ்சுங்கிறேன். ஆமாம், பின்ன என்ன பண்ண? ஆ
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் நிறைய வேலை இருக்கான்.
காரி முஞ்சி விடுங்க, காரி முஞ்சி விடு.
என்னது காரியம் பண்ணி விடுங்க? ஆறு கட்டவனே,
பெரிய போராட்டமாக அது உங்ககிட்ட
என்னடா
என்னடா?
மாட்டிக்கணும் முழிச்சுக்கிறியா நான்?
ஏன் எதுக்கு
பின்ன என்ன பண்ண? டென்ஷன் ஆகுமா ஆகாதா?
எதுக்குடா
போகிறதுல வம்பு வேலை வச்சுன்னு வரேன்.
வம்பு வேலையா?
பின்ன என்ன பண்ண?
எங்க போன? என்னதான் செய்த?
டீ கடிக்கு போனேன்.
டீ கடைக்கா? சரி, டீ கடைக்கு போன, டீ சாப்பிட போன.
டீ குடிக்கலான்னு போனேன். அவன் மாஸ்டர் காது காக்காது ஊமை போலுக்குது, காது காக்காது எதுவுமே தெரியாத போலுக்குது.
ம்
அவன் பாட்சியில் சொல்றான் பாரு, எப்படி சொல்றான்
என்ன
எப்படி சொல்றான்?
பண்றான்.
அப்படின்னு என்னடா உனக்கு புரியுதா?
என்ன தெரியல, கட்சியில எத்தாந்து இப்படி விடுறானே.
அதானே
உனக்கு புரியுதா? உனக்கு புரியுதா?
இல்லையே,
புரியலையே.
எனக்கு மட்டும் எப்படி புரியும்?
அதானே.
அதானே.
அப்புறம் பார்த்தா பெரியவர் வந்தார். அவர் மாமலா டீ சாப்பிட்றாரு.
ஓ, அங்க தானே அவரு.
எம்பா டீ கடைக்காரனோ சொல்றாரு, அது என்னன்னு கேட்டு சொல்லுப்பான்னு.
ம்
அவன் என்ன டீயா இப்படி போட்டு ஆட்டி போட்டா டீ
ஓஹோ, இப்படி பாவனை காமிச்சா டீ.
டீ.
ஆ
இந்த சின்ன பசங்க கா பையன் விடு இல்லை, இது கா, இது பி, ஒன்னா சரி காப்பி.
ஆமா கா டேய் காப்பி. ஆ ஓ, இந்த பாவனை உனக்கு புரியல.
அதுதான் கேட்குறான் பொழுது. எப்படி கேட்குறான்?
ஆ
சரி டீ தான் குடிக்கல.
சரி.
டிஃபன் கடைக்கு போனேன்.
ஆ
டிஃபன் கடைக்கு போனால் மாஸ்டர் என்ன இருக்குதுன்னு கேட்டேன்.
ம்
அவன் என்னன்னா 4 உளுத்த வடை தான் இருக்குதுன்னா.
ஓஹோ
இட்லிலாம் காலி ஆச்சு,
அடடே,
சரி.
பசிக்கு என்ன பண்ணுறது?
கடைசி நேரத்தில் போய்க்கிற.
உளுத்த வடைக்குதே.
ஆ ஆ
நான் 3 வாட்டி சாப்பிட்டேன்.
ம்
4வது வடை பிச்சு பார்த்தா உள்ள பூனை மசு
ஆ
டேய் தலை முடின்னு சொல்ல.
இருக்குது. தலைமுடி அம்மா பெருசிருக்கும்,
நீட்டா இருக்கும்,
சரி முடின்னு சொல்லு.
முடி வந்து நீட்டாக இருக்கும்.
ஆ
கருப்பா இருக்கும்.
இது சின்னதாக பூனை மச்சு இருக்குது.
ஆ ஆ
உள்ள எப்படா பூனை மச்சு வந்து போய் நேரம் சட்டியை பிடிச்சான் அவன் ஹோட்டலில் முதலாளி.
யாரு? ஓ
எப்படி உள்ள பூனை மசூர் வந்துச்சு அப்படின்னு அவனை காட்டேன்.
போகலாம். ஆ
அவன் என்ன பண்ணா, ஹோட்டலில் முதலாளி நான் என்ன கேட்காத உள்ள வடை போட்டுக்கிறான் மாஸ்டர், அவனை போய் காட்டுறான்.
ம் ம்
மாஸ்டர் போய் கால்றான்ட்டாங்க.
நேராக போன மாஸ்டர் அவன் உள்ள போன நேராக போன மாஸ்டரா ஒரு கை கிடையாது, வடை போட்டுக்கிறான்.
நேரா உள்ள போனேன். ஆ ஆ ஐயோ, டேய், ஒரு கையா இல்லாத எப்படா வர போடுறாரு?
அப்பதான் யோசனை பண்ணேன்.
ஆ ஒரே கையில உருண்டை பிடிக்கிறாரு.
ஒரே காயில மாவு பேசுறாரு, ஒரே கையில ஒன்றை பிடிக்கிறாரு, எப்படி போடுறான்?
எப்படி போடுறாரு?
ஐயோ ஐயோ,
அதே 3 வாரம் சாப்பிட்ட.
அப்பதான் நினைச்சேன் பாரு, ஓ இவன் வடவுல இருந்தது பூனை மச்சர் கிடையாது, மாஸ்டர் அக்கல மச்சர்னு நினைச்சேன்.
ஆ ஆ.
துணு போட்டு பேச்சு புட்டிங்க அடிக்கிட்டு பாரு.
ஏண்டா காலத்தாமதம் வந்தால் டீ கதையும் வடை கதையும் என்னடா இது?
என்னண்ணா என்ன நான் என்ன பண்ண, எனக்கு என்ன இந்த கொடுமையை சொன்னேன், நான் என்ன பண்றது?
டேய் யாரு கட்டவனே, ஏண்டா காலத்தாமதம் வந்தால் கட்டுக்கதை சொல்லி காலத்தையே வீணாக்கிட்டீங்க.
ஆ.